நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கின்றோம். மிக அண்மை காலமாக ஒரு விடயம் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏடன் என்று சொல்லப்படக்கூடிய தாய்லாந்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். அவர் ஒரு யூடியூபராக இருக்கிறார். அவர் செல்கின்ற நாடுகளிலெல்லாம் உள்ள இடங்களை காட்சிப்படுத்தி அப்படியே யூடியூப்ல வந்து பதிவேற்றுவராக இருக்கிறார். அப்போ அண்மையில் வந்து இலங்கைக்கு வந்தபோது ஏற்பட்ட ஒரு கடும் ஒரு தனக்கு ஏற்பட்ட மன சங்கடத்தை காணொலியாக அண்மையிலே வெளியிட்டிருந்தார். அப்போ அந்த செய்தி வந்து எல்லா இடங்கள்லையும் பேசுபொருளாக மாறியிருக்கு. அந்த விடயத்தை சொல்லிக்கொள்ள வேணும். முக்கியமாக பார்த்தோம்னு சொன்னால், ஏடன் இலங்கைக்கு வந்து பல்வேறுபட்ட இடங்களுக்கு செல்கிறார். அதில் வந்து அவர் குறிப்பாக ஒரு தனியார் பேருந்தில் ஏறுறார். அந்த பேருந்தில் ஏறி கொழும்புக்கு செல்ற வேளையில் வந்து அவர் கொழும்புக்கு செல்லும் முன்பும் அந்த பேருந்துக்கு ஏறுவதற்கு முன்பாகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நபர், அதாவது அவர் அந்த பீடா விற்கிற வெத்தில பீடா விற்கிற நபர் வந்து அவரோடு அவரை பின்தொடர்பவராக இருக்கிறார். அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேட்டைகள் விடுறார் அவரோட. அப்படி தான் சிரித்து கொண்டு போகிறார். சேட்டைகள் விட்டு சிரித்து கொண்டு போகிறார். அவர் பிறகு பேருந்தில் ஏறி பார்த்தீங்கன்னு சொன்னால், பேருந்தில் ஏறின பிறகு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போய் பக்கத்து சீட்டில் இருக்கிறார். பக்கத்து சீட்டில் இருக்கிறது எல்லாமே அந்த இடத்தார கொழும்புல நடந்து போகிறது, பேருந்தில் ஏறுறது, சகல விடயங்களையும் அந்த பெண்மணி காட்சிப்படுத்துகிறார். அவர் தன்னை ஃபோனில் வீடியோ எடுத்துக்கொண்டே போகிறான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பேருந்துக்கு இருந்த பிறகு அந்த நபர், பீடா விற்கிற நபர், ஏற்கனவே சேட்டை விட்டு கொண்டிருந்தவர், பீடா விற்கிற நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு பக்கத்துல இருந்து அவரை தொடுறார். தொடக்குள்ள அவர் சொல்கிறார், எனக்கு ஒரு ஒரு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் என்ன தொடுறீங்க, தொட வேணாம், நீங்கள் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறார். சொன்ன பிறகு அங்கே இருந்த பஸ்ஸில் இருக்க நடத்துனர்களோட நபர்கள்ட்ட மக்கள்கிட்ட சொன்ன பிறகு மக்கள் அவரை வெளியேற்றுறாங்க. வெளியேற்றின பிறகு அவர் இறங்குறார். இறங்கி கோல் பேசி நடந்து போக்குள்ளையும் திருப்பி தொடர்றா அவ. திருப்பி அவர் அவையை பின்தொடர்ந்து கொண்டு போய் திருப்பியும் அவையை ஒரு அசௌகரியப்படுத்துகிற நிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறார். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு வருகின்ற பயணிகள், சுற்றுலா பயணிகள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த பேருந்துகளில் ஏறாதீங்க என்ற ஒரு விஷயத்தை தன்னோட காணொலியில் போட்டிருக்கா. இந்த விடயம் வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை. இலங்கையின் சுற்றுலா தளத்தை இல்லாமல் பண்ணுகிற வேலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அண்மையில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இலங்கை மீதான 44 விதமான வரியை வந்து உருவாக்கியிருந்தார், ஏற்படுத்தியிருந்தார், அமுல்படுத்தி இருந்தார். அந்த 44 வீத வரி என்று சொல்றது வந்து இலங்கைக்கு ஒரு கடுமையான ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படுத்த போகுது. அதை 90 நாட்களுக்கு அவர் ஒத்தி வைத்தாலும் அதன் பாதிப்பு கடுமையாக இருக்கும். திருப்பியும் ஒரு பொருளாதார நெருக்கடி ஒன்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே நேரம் 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து ஐரோப்பிய ஒன்றியம் ஆடைகளுக்கு கொடுத்த GSP plus சலுகையை வழங்குறதா இல்லையான்னு சொல்லி ஆராய வராங்க. அப்போ அவர்களுக்கு வந்து GSP ப்ளஸ்ஸை வந்து இலங்கை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கடிதம் மூலமாக அறிவித்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் 2022 ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை எதிர்கொண்டோம். அந்த நெருக்கடி போல இன்னொரு நெருக்கடியும் இலங்கைக்கு வருமான்னு சொல்லி ஒரு பல்வேறுபட்ட ஊகங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா, இந்த பெண்மணி போட்ட காணொலியானது பல்வேறுபட்ட விமர்சனங்களை உண்டு பண்ணியிருக்கு. அந்த யூடியூப் அவரோட சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோக்கு பின்னுக்கு நிறைய பின்னூட்டங்கள், ஃபீட்பேக்ஸ் இருக்குது. அதே நேரம் அந்த ஃபீட்பேக்ஸ் வந்து இலங்கை மீதான ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த ஒரு பெண்மணி தானே, இவ வந்து என்ன விஷயத்தை செஞ்சிருவான்லாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால், இவையை போல நிறைய பெண்மணிகள் எதிர்மறையான பின்னூட்டங்களை கொடுத்தால் இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை குறையக்குள்ள வந்து இலங்கைக்கான பொருளாதாரம் வந்து ஒரு வீழ்ச்சி பாதைக்கு செல்லும் என்று சொன்னால், நாங்கள் திருப்பியும் ஒருக்கா நாங்கள் ஒருக்கா பெட்ரோல் போலினுக்கு இல்லை பொருட்களுக்கு போலினுக்கு நிற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய சாத்தியங்களும் இருக்குது என்றதையும் சொல்லிக்கொள்கிறேன் இப்போவே. அப்போ ஒரு பெண்மணி வாரதை பார்க்கணும்னா இலங்கைக்கு வார இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார் வந்து அவர் வந்து அதிகமாக கிளீன் ஸ்ரீலங்கா பற்றியெல்லாம் பேசுகிறார். அப்போ கொழும்புல வந்து ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி என்று மாத்திரம் இல்லாமல் எங்கட இலங்கை நாட்டு பெண் கூட தனியார் பேருந்துலேயோ இல்லை அரச பேருந்துலேயோ ஏறுறதுக்கு பயப்படுற நிலைமை இருக்குது. இந்த ஒரு செய்தியானது வந்து நிறைய விடயங்களை வெளிக்கொண்டு வந்திருக்குன்றதையும் சொல்லிக்கொள்ள வேணும். இப்போ கொழும்புக்கு போகிற ஒரு பெண்மணி வந்து ஒரு பேருந்தில் ஏறுறதுக்கு பயப்படுறா, இல்லாட்டி இரவில் நடந்து போகிறதுக்கு பயப்படுறான்னு சொல்கிறது வந்து இலங்கையின் பாதுகாப்பு எந்த அளவில் இருக்குன்ற சொல்லி கேள்வியும் இருக்குது. இதே நேரம் இந்த பெண்மணி காணொலியாக எடுக்காமல் விட்டிருந்தால் இந்த செய்தி வந்து பெருமளவில் பேசப்பட்டிருக்காது, இது 10ஓட 11ஆ கடந்து கொண்டு போயிருக்கும். ஆனால் இப்போ அண்மை காலமாக ஊடகங்களை ஆக்கிரமித்துக்கின்ற செய்தியாக இந்த செய்தி இருக்குது. அப்போ இந்த விடயத்தை வந்து உடனடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் என்ன செய்யணும்னா, அந்த குறிப்பிட்ட நபர் என்ற வீடியோ இருக்குது, அவர் அழகான புகைப்படம் எல்லாம் இருக்குது, அந்த நபரை கைது செய்து சட்டத்திற்கு முன் நிறுத்துறதுக்கான வேலைகளை செய்ய வேணும். செய்து இது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பை முன்வைக்க வேணும். முன்வைச்சாதான் வெளிநாடுகள் மீதான மரியாதை இலங்கை மீது அதிகரிக்கும். அப்போ சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமான நெருக்கடிகளை எதிர்கொள்கிறார்கள் இலங்கை தேசத்தில் வந்து. இது சுற்றுலா பயணிகள் என்று சொல்லக்குள்ள நாங்கள் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் சரி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் இருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக உள்நாட்டு சுற்றுலா பயணி என்று சொல்லக்குள்ள ஒரு மலையகத்தில் இல்லை கொழும்புலேருந்து வந்து திருகோணமலை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் போன்ற இடங்களுக்கு வரக்குள்ள அவங்க இவ்வளவோ பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். பாதுகாப்பு அச்சுறுத்தல்லாம் இருக்குது. இப்போ சில பேர் மது போதையில் இருந்து கொண்டு அவர்களுக்கு எதிரான ஒரு வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அப்போ இது தொடர்பில் வந்து அரசாங்கம் மிக கவனமாக இருக்க வேணும். கவனமாக இருந்தால் தான் எதிர்கொள்ளக்கூடிய நெருக்கடியை நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பெண்மணியின் அபாயம் என்பது சின்ன விஷயம் இல்லை. தாய்லாந்து பெண்மணி மிக பகிரங்கமாக போட்டிருக்கா, இலங்கையின் போக்குவரத்துல வந்து தனி பொது போக்குவரத்துல பயணிக்கிறதா கொஞ்சம் தவிருங்கண்டே போட்டிருக்கா. அந்த ஒரு உருக்கமாக தான் அந்த காணொலியை போட்டிருக்கா. அந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்போ இப்படியான இதில் இலங்கைன்ற ஒரு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடிக்கு வலுச்சேர்க்கும் முகமாக சுற்றுலா பயணத்திற்கு ஒரு அடியாக இந்த காணொளி அமைஞ்சிருக்கு. இந்த காணொளி போட்டு ஒரு 7-8 நாள் தான். ஆனால் இந்த காணொளி இன்னும் அதிகமாக பகிரப்பட போகுது. நிறைய பார்வையாளர்கள் பார்க்க போகிறாங்க. பார்க்கக்குள்ள இலங்கையின் சுற்றுலா பயணத்துக்கு ஒரு நல்ல சமிக்ஞையாக இல்லை. எனவே அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்துறதோட அரசாங்கம் போலீஸ் மூலம் ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பை விட வேணும். சுற்றுலா பயணிகள் மீது பிழையான நடவடிக்கைகள் எடுப்பவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை வலுப்படுத்தப்படும், அமுல்படுத்தப்படும் என்ற செய்தியை முன்வைத்தால்தான் அது ஒரு ஆக்கபூர்வமான விடயமாக இருக்கும். சுற்றுலா பயணிகள் மீதும் இலங்கை மீதான மரியாதையும் அதிகரிக்கும். அப்போ இந்த விடயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணியோட காணொளி என்பது வந்து அதிகமாக பேசப்படுற காணொலியாக மாறி இருக்கு. அப்போ இந்த காணொலியை சாதாரணமாக அரசாங்கம் விடாமல், அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் விடாமல் இதை மிக கவனமாக கையாண்டு இந்த பெண்மணியின் காணொலிக்கு சரியான பதிலை அரசாங்கம் விட வேண்டும். அந்த பெண்மணி இப்போ தாய்லாந்துக்கு போயிருக்காங்க இலங்கையிலேருந்து. அப்போ இந்த பெண்மணி போகிற இடங்கள்லாம் சில வேளைகளில் இலங்கை மீதான ஒரு பிழையான ஒரு கதையை சொல்லுவாங்க என்று சொன்னால் அது சாதகமான விஷயமாக இலங்கைக்கு இல்லை. அப்போ எனவே அரசாங்கமும் அரசாங்கத்தை சார்ந்தவர்களும் இந்த காணொலியை பார்ப்பவர்களும் இதுவரை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அக்கறையோடு பகிர்ந்து கொள்வதோடு, ஒரு எந்த பெண் நள்ளிரவில் இந்த நாட்டில் ஒரு நாட்டில் பயமில்லாமல் சென்று வருகிறாளோ அந்த நாடு சிறந்த நாடாக அறிஞர்களாலும் இல்லாட்டி முற்போக்குவாதிகளாலும் பேசப்படுது. அப்போ ஒரு வெளிநாட்டு பெண்ணுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் எங்களோட இலங்கை பெண்கள் எவ்வளவு தனியாக போகிற பெண்கள் எவ்வளவு அச்சுறுத்தல்களை பேருந்துகளில் போக்குள்ள எவ்வளவு ஒரு பாலியல் சுரண்டல்களை எதிர்கொள்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் எங்களை நாங்களே கேட்டுக்கொள்ள வேணும். எனவே இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும் என்றதையும் அரசாங்கம் சார்ந்தவர்கள் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலியை சந்திப்போம். உங்கள் அன்புள்ள செந்தூரன். நன்றி மக்களே.